இன்னைக்கு வந்து வீடு மாறிடுச்சு, சமயக்கட்டு மாறிடுச்சு.
கிச்சன் செட்டிங்கே மாறிடுச்சு.
ஆனால் ஆள் மட்டும் ரெண்டு ஆளும் பழசுதான்.
ஆள் மட்டும் பழசுதான், புதுசெல்லாம் யாரும் வரல உள்ளேலாம்.
ஆமாம். ம். ஓகே. முதல்ல வந்து சமயக்கட்டு வந்து கொஞ்சம் தாராளமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இப்போ வீடியோ எடுக்க கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம எடுப்போம். ஆனால் சமையல் வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. இன்னைக்கு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
வர்றீங்களாப்பா? இங்க வா. என்ன இப்ப என்ன பண்ண போறேன் சொல்லுங்க. ஏ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் உள்ள போவீங்கல்ல வீடியோக்குள்ள, அது எப்படி போவீங்க? மேல மட்டும் எடுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போவீங்கல்ல, அது எப்படி சொல்லுங்க? ஹாய் ஹாய்
சொல்லுங்க.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்ன இங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு.
அப்பா பார்த்து சொல்லுங்க.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஓகே.
ஹாய்.
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கா?
ம்
இன்னைக்கு வந்து பாசந்தி செய்ய போறோம்.
ம்.
பாசந்தி அது எப்படி செய்யலாம் பார்க்கலாமா?
சரி, ஓகே ஓகே. என்னென்ன தேவை?
அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம்.
ஆ
பாசந்திக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். பால், நான் மாட்டு பால் எடுத்து வச்சிருக்கேன். பாக்கெட் பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய், சீனி. என்னங்க இத்தனை அடிக்கிற மாதிரி இருக்கு?
ஆ ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
என்ன ஸ்டார்ட் பண்ண?
சமையலத்தான்.
நீங்க சமைக்கிறீங்களாங்க?
நமக்கு சமையல் வராது.
இன்னைக்கு ஒரு நாள் நீங்க சமைங்க.
நான் சமைச்சா சாப்பிட முடியாது.
இப்போ வந்து பால் காய வைக்க போறோம்.
ம். பாதாம் பருப்புலாம் சாப்பிடணும் போல இருக்கு. பரவாயில்ல.
வந்து பால் வந்து நல்லா காய்ச்சிக்கணுங்க.
ம்.
பால் வந்து சுண்டை காய்ச்சறோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காய்ச்சணும்.
ஆ. லைட்டாக காய்ச்சினா பத்தாதா?
லைட்டா சுண்டை காய்ச்சணும்னா இப்ப பால் லைட்டா காய்ச்சணுமான்னு கேக்குறீங்கல்ல, அப்ப பாலை காய்ச்சி குடிச்சா எப்படி இருக்கும்?
ஆ.
வெறும் பாலை குடிச்ச மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம்
அப்புறம் அதுக்கு பேர் எப்படி பாசந்தின்னு வரும்? பாசந்தின்னா அதுக்கான வெரைட்டி மாதிரி செஞ்சுதானே ஆகணும்.
ஆமாம்.
இப்போ நான் எதுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடை விழுகும்ல, பால் காஞ்சிக்கிட்டு இருக்கையில அப்படியே விட்டோம்னா ஆடையா இருக்கும்.
ம் ம்
அந்த ஆடை இல்லாமல், அதே பால் ஆடை இல்லாமல் இதை இப்படி கிளறி விட்டோம்னா அந்த ஆடை வராது.
ம். சரி சரி.
காஞ்சிக்கிட்டு இருக்கையில நான் தண்ணியே ஊற்றலை.
இப்போ கொதிக்கும் போது ஆடையே வந்தாலும் உள்ள கலந்துரும்ல? கலக்காதா?
ஆமாம், இல்லை அது தனியாக வரும்னு இல்லை, இப்படி கலக்கையில் அது ஒன்றா வந்துடும்.
அது தனியாக வருமா? இப்போ இறக்கி வச்ச பின்னாடி தான் ஆடை தனியாக வரும்.
ஆமாம்,
இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது வரும்னு வை, ஆனாலும் அது பெருசாக பாதிக்காதுல்ல?
காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது வரும்னா நம்ம கிளற அந்த இப்படி கிண்டாமல் இருந்தோம்னா வரத்தான் செய்யும்.
ம் ம் ம்.
அது ஒரு மாதிரியா இருக்கும்ல, ஆடை ஆடையா இருக்க மாதிரி இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
அதனால சாப்பிட்றது கொஞ்சம் அது கொஞ்சம் அப்படியே பாலாடை கொஞ்சம் ஒவ்வொருத்தவங்க சாப்பிட்றவங்க ஒவ்வொருத்தவங்க சாப்பிட மாட்டாங்கல்ல.
ம்.
அந்த பாலாடை இருந்தால் குழந்தைங்கலாம் சாப்பிடாதுங்கல்ல.
சரி சரி.
ஒவ்வொரு குழந்தைங்க சாப்பிடுங்க, ஒவ்வொருத்தவங்க சாப்பிட மாட்டாங்கல்ல.
ஆமாம், சில பேருக்கு பாலாடை பிடிக்காது.
அந்த மாதிரி இருக்குல்ல.
ம்.
அதனால அப்படி கிளறிட்டோம்னா அது இருக்காது.
சரி சரி. ம்.
சரி, ஏலக்காய் இடிக்க ஆரம்பிச்சிருமா?
ம்.
பால் காயட்டும் நல்லா.
சரி.
இந்த உரல் எப்பயுமே பக்கத்துலேயே இருக்கும் எனக்கு உதவியா.
ம்.
எப்பவுமே கிச்சனில் அடுப்பு பக்கத்தில் தான் வச்சுக்கிறேன் நான்.
சரி சரி. ஏலக்காய் ரெடி.
இப்போ வந்து பாதாம் பருப்பை சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட போகிறோம்.
ம்.
அதில் நெய்யிலாம் வறுத்தெடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்லை.
ம். ம். சரி சரி.
நெய்யில் வறுக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை.
ம்.
இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். இந்த திராட்சை, இது வந்து கருப்பு திராட்சை.
ம்.
என்னடா கருப்பாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, அப்படியே போட முடியாதா இதை? இது எல்லாத்தையும்?
அப்படியே முழுசாக இருக்க மாதிரியே இருக்கும்ல, அது எல்லாத்துக்கும் வராதுல்ல.
Okay okay
இது வந்து இப்போ கலந்து வரணும் எல்லாத்துக்கும்.
ஓகே.
சாப்பிடையில ஒரு இடம்னா
ம். முழு பீஸாக இல்லாமல் சின்ன சின்னதாக இருக்கும்.
இப்போ சாப்பிட்றான், அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த ஒரு பீஸ் வரும், அவ்வளோதானே.
ம். ஆமாம், இது ஃபுல்லாக.
இது அப்படி இல்லைல்ல, எல்லாத்துலேயும் வரும்.
ம்.
அதனால தான் இதை கட் பண்ணி வச்சுக்கணுன்றது. ஏலக்காய் சேர்த்துக்குருவோம்.
ம்.
நான் அந்த ஏலக்காய் இலையை எடுக்கலை, நீங்கள் உங்களுக்கு தேவையில்லைன்னா இலையை எடுத்துருங்க.
ம். ம்.
அந்த ஏலக்காய் உள்ளே இருக்கும்லங்க, அதை மட்டும்தான் போடுவாங்க.
சரி.
அந்த மேலே உள்ள தோலை போட மாட்டாங்க.
ஆஹா.
வேணும்னா போட்டுக்கோங்க, உங்களுக்கு வேணும்னா எடுத்துருங்க.
சரி.
நான் போட்டிருக்கேன், எனக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜீனி சேர்த்துக்குருவோம்.
ம்.
ஜீனி கம்மியாக தான் சேர்த்துக்கிறோம் நாங்கள்.
ஓகே.
எங்களுக்கு பாலுக்கு அளவுக்கு எடுத்துக்கோங்க.
ம்.
எங்களுக்கு இனிப்பு அதிக தேவை வேணாம் அப்படின்றதுக்காண்டி கம்மியாக சேர்த்துருக்கோம்.
சரி.
இதில் வந்து இப்போ என்கிட்ட குங்குமப்பூ இல்லை.
ம்.
குங்குமப்பூ சேர்த்தா கலர் நல்லாயிருக்கும், அந்த வாசமும் நல்லாயிருக்கும், அதில் டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் வேணால் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. அதில் பாருங்க, கொஞ்சம் நேரம் மாறிடுச்சுல, கலர் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதுல.
ஆமாம், கொஞ்சம். ம்.
ம், ஆமாம், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் கிரே கலர் மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கு.
ஆமாம், தண்ணி ஊற்றக்கூடாதுல்ல பாலில்.
ம். ம். ம்.
பாலில் தண்ணி ஊற்றாம அப்படின்னு பாருங்க.
சரி சரி.
இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் ஆடை அப்படியே ஒதுங்கிருச்சு.
ஆமாம் ஆமாம். ம்.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
வேலை முடிஞ்சா?
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. சுண்டை காய்ச்சிட்டு ஏலக்காய் போட்டு சீனி போட்டு அதை சுண்டை காய்ச்சி, ஆமாம், இறக்கிற வேண்டியதான்.
ஆ. அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். சரி.
இறக்கி இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சு, இல்லை கெட்டியாகணும்னு அவசியம் இல்லை, லேசாக கூலிங்காக இருந்தால் அந்த சாப்பிட்றதுக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ. சரி. கொஞ்சம் கெட்டியாகணும். ம். ம். நல்லாயிருக்கும்.
ஹீட்டோட சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ம்.
அதை விட ஜில்லுன்னு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ம். சில பொருள் வந்து கூலிங்காக சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டாதான் அந்தந்த பொருளுக்கு அந்தந்த அது பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம். சரி சரி. ம். ம். ம்.
அந்த மாதிரி இதில் குங்குமப்பூ மறந்துடாதீங்க. குங்குமப்பூ என்கிட்ட இல்லை, நான் இப்போ சேர்க்கல இப்போ. ஆனால் குங்குமப்பூ கண்டிப்பாக சேர்த்துக்கிறோம், நல்லதுதான் குங்குமப்பூ சேர்த்தா.
சரி சரி. இப்போ இது இது வெட்டி வச்சிருக்கேன், இது எப்போ போடணும்?
ஆமாம், இதை இறக்கிட்டு அப்படியே போட்டுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான்.
ஓ சரி சரி.
இதை இறக்கிட்டு அப்படியே மேலே போட்டு உள்ளே வச்சிட வேண்டியதான்.
ஆ. ம்.
இருக்க பால் எவ்வளோ கொஞ்சம்னா வந்துருக்கு பாருங்க.
ம் ம் ம்.
கொஞ்சம் ஆயிடுச்சா?
சரி, ஓகே.
அப்படியே அவ்வளோதான்.
ஓகே, நீ பழத்தை அப்படியே தூவிட வேண்டியதானா?
ஆமாம், ஊட்டின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ஆ.
அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுறலாம்.
சரி.
இப்போ வந்து பாசந்தி ரெடி ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் சிம்பிளான வேலை தான். 5 நிமிஷம் கூட ஆகாது, 2 நிமிஷம் இருந்தால் போதும்.
சரி சரி.
என்ன பால் மட்டும் காயணும், அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. ம் ம் ம்.
காய்ச்சிட்டு சுண்டை காய்ச்சணும்.
சரி சரி.
அது என்ன 2 நிமிஷம்னா போதும்.
ம் ம்.
ஏன்னு கேட்டால் தண்ணி விடாமல் காய வச்சிங்கன்னா அவ்வளோ நேரம் வைக்க வேண்டியது இல்லை.
ம். சரி சரி.
தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் நேரம் காய வைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு 5 நிமிஷம் காய வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். Okay okay.
பிரச்சனை இல்லை. இந்த ரெடி ஆயிடுச்சு. நீ அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். சரி சரி. ம் ம்.
சூடாக சாப்பிட்றதுக்கும் கூலிங்காக சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
அதனால நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க போகிறேன்.
ஓகே.
அதில் இப்போ வந்து பிஸ்தா, இதில் தேவையானது நிறைய பழங்கள், ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய போட்டுக்கலாம் வேணா.
ம். சரி சரி சரி. ஓகே, இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு பார்ப்போமா?
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துட்டு பார்க்கலாம்.
சரி.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு டேஸ்ட்.
சூப்பராக இருக்கா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்பா ஒரு வீடியோ எடுத்துருப்பா.
ம். ம், எடுத்துக்கிட்டு தான் பாருங்க.
இல்லப்பா, பேசல பேசுறது பேசுறது இருக்காம வேற என்ன இருப்பாங்க?
ம். பேசுகிறதே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க விடலை, அப்படியே சாப்பிட்டாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளோ நேரம்லாம் பொறுக்கிறதுக்கு அவங்க
அம்மா தான் எடுத்து குடிச்சிச்சு.
அதுக்கெல்லாம் பசி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு.
முடியாதான், அதனால சாப்பிட்டாங்க.
அதாவது அதை டேஸ்ட் பார்க்க ஆசை வந்துருச்சு, அதைத்தான் பசி எடுக்கிறதுன்னு மாற்றிட்டாரு.
ஆமாம்,
சூப்பரா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
சரி.
வேணா வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும்லாம் இல்லைங்க.
ம்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும்னு நினச்சா வச்சுக்கோங்க. கூலிங்காக வேணும்னா, சூடாக வேணாலும் சூடாக சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
சூடாக வேணாலும் சூடாக சாப்பிடுங்க.